இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு ஸ்டாலின்.
ராசிபுரம் பகுதி என்பது மிகவும் வறட்சியான பகுதி. இங்கு இருக்கக்கூடிய கிராமங்கள் மக்களுடைய நீண்டகால தேவை அவங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட நல்ல குடிநீர். குடிநீருக்காக கடந்த 40 ஆண்டு காலமாக மிகப்பெரிய வறட்சியிலே இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு தனி குடிநீர் திட்டம் புதிதாக வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வைத்தோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் தேவைக்காக 854 கோடியில் ராசிபுரம் எடப்பாடி கூட்டு குடிநீர் திட்டம் தயாரிக்கப்பட்டு அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைய தினம் அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த குடிநீர் திட்டப் பணிகள் வருகின்ற பொங்கலுக்குள் முடிந்துவிடும் என எண்ணுகிறோம். இந்த திட்டப்பணிகள் முழுமையாக முடிந்த பிறகு ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களும் நகர்ப்புறம் மற்றும் பேரூராட்சி பகுதியில் குடிநீர் தேவை முழுமையாக பூர்த்தி செய்யப்படும்.